இன்னைக்கு தலையில் சட்டமன்றம் நடைபெற்றது நம்முடைய கட்சியின் கவர்னர் தலைவர் திரு ஈ கே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டில் எப்பொழுதும் ஜாதிவாரி கடைபிடிப்பு நடத்துவீர்கள் எப்பொழுது வன்னிகளுக்கு பத்து புள்ளி குறைந்தது பத்து புள்ளி ஐந்து விழுக்கா இடஒதுக்கள் கொடுப்பீர்கள் என்று ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பினார் அதற்கு பதிலளி அளித்த முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டமன்றத்திலே ஒரு தவறான தனமலை சொல்லிட்டு இருந்தார் சொன்னாலும் பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தவறான ஒரு தகவலை சொல்றது இன்ஜியாக என்னால எடுத்துக்கொள்ள யாரால எழுதக்கூடிய படிக்க இது வந்து அவை குறிப்பு அதுல நம்முடைய ஜாத அவர்கள் நீங்க இடஒதுக்கீடு சாமிவாதி கட்டணம் நடத்தீங்களே என்று கேள்வி கேட்கிறாரு பதில் சொல்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர் பேசுறாரு மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே இப்போது நீங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் எனவே அந்த கூட்டணி கட்சியோடு பேசி நாடு முழுவதும் சாதிவாதி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு பிறகுதான் இதை அமல்படுத்த முடியும் ஏற்கனவே பீகார் மாநிலத்திலே இதுபோன்று கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அதை இந்த நேரத்தில் வாங்குமிகு உறுப்பினர் அவர்கள் நினைவுபடுத்த விரும்புகிறேன் அதாவது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்ன வார்த்தை என்னன்னா ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இது போன்ற கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று தவறான ஒரு தகவலை முதலமைச்சர் பீகாரிலே சாவிதாந்தி கணக்கெடுப்பை நீதிமன்றம் ரத்து செய்யவில்லை பீகாரில் இடஒதுக்கீட்டை உயர்த்தியிருக்கின்றார்கள் அதற்கு தடை விதித்திருக்கிறது பீகார் உயர் நீதிமன்றம் அளவுக்கு அதிகமா கொடுத்திருக்கிறாங்க ஆர்டிகிள்வாலிட்டி அதை வைத்துதான் தடை பிஆர் உயர் நீதிமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் சாதிவாதி தேர்தெடுப்புக்கு தடை கொடுத்திருக்கிறாங்க சாதிவாதி தேர்தல் ரத்து செலுத்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில் ஒரு தவறான செய்தியை முதலமைச்சர் எப்படி சொல்லலாம்

சமூக திமுகவுக்கும் திமுக சம்மந்த நடிகாது திமுக சமூக நீதிக்கும் திமுக சம்மந்த கலைஞர் காலத்தில் இருந்த திமுக இருபது விழுக்காடு எம்பிசி கொடுத்தாரு உள் கொடுத்தாரு அதெல்லாம் சொன்னதான் ஆனால் இப்பொழுது மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இயங்கு திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது இது ஸ்டாலின் அவர்கள் கடந்த இந்த தொகுதியில் உள்ள நடைபெற்ற இடைத்தேர்தலையில் என்ன சொன்னார்களுக்கு தெரியல இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அப்போது நடைபெற்ற இடைத்தேர்தலில் இந்த நிகரவணி தொகுதி இடைத்தேர்தலில் சொன்ன வார்த்தை நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இலங்கை நாங்கள் வழங்குவோம் என்று சொன்ன திமுக ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு என்ன கொல்லாச்சு அந்த அந்த சக்தியும் வந்து இந்த மூன்றரை

வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து நடத்தினால வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வேற எதுவும் கொடுக்க முடியும்னு இன்னைக்கு முதலமைச்சர் சட்டமன்ற சொல்ல அப்ப எது நீங்க பாரதியாசன் கமிஷன் அமைச்சீங்க எதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் நேர் செஞ்சீங்க இவ்வளவு கேள்விகள் இருக்கு இப்ப நீங்க என்ன சொல்றீங்க உங்களுடைய மகன் அமைச்சர் உதயநிதி அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தர்ம புனையில் வந்து சொல்றாரு என்ன சொல்றாரு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் உடனடியாக வன்னியனுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வெற்றி பெற்றால் நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கேற்ப மத்திய அரசு நடத்திய பிறகுதான் நாங்கள் வன்னிகளுக்கு இடத்துக்கு அந்த ஏமாற்றம் எனக்கு ஏமாத்துறீங்க இன்னைக்கு ஏமாத்துறீங்க ரெண்டு அந்த இடம் என்று எவ்வளோ தந்தீங்க நீ அன்னைக்கு அன்னைக்கே சொல்லுறாங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இரண்டு ஆண்டுகள் விளையாடுகிறது அந்த தீர்ப்புகள் என்ன சொன்னாங்க என்றால் தமிழ்நாட்டில் வங்கிகளுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தரையும் கிடையாது தலைமகவேஷ்வரி நீங்கள் ஜேஜா வாங்குங்க தேஜா கொடுத்து நியாயப்படுத்தி உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இரண்டு ஆண்டுகள் இருக்காங்க

நீ செலவு இருக்கிறியா உன்னு முதலமைச்சர் உன்னை சொல்கிறார் அவருடைய அமைச்சர் மற்ற ஒன்று சொல்கிறா நீ யார் ஒண்ணு யார் கொடுத்து சொல்கிறாருன்னு தெரிய முதலமைச்சர் சொல்றாரு மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பதை தாண்டி தாய் கணிகள் நடத்திய பிறகு தான் நெல்லால் மத்தியங்களுக்கு பிஎம்பிக்கி கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார் ஏன்னா படவுகள் எல்லாம் டேட்டா இல்லை முதலமைச்சர் சொல்றார் ஆனால் இன்னைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாங்க இருக்கு இருக்கு அந்த படி அந்த தரங்கடி பத்து புள்ளி ஐந்துக்கும் மேல் இந்த இரவு விழுக்காட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல் இடம்பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்ற சொல்றார்

எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஏழு ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்துவர் ஐயா இந்தியாவை இந்தியாவே சமூக நீதி என்று சொன்னால் மறுபடியும் மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா இன்று இந்தியாவை ஆறு இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா தான் ஆறு இடஒதுக்கீடுகள் ஆறு நான்கு தமிழ்நாட்டை சார்ந்த ஒதுக்கீடு இரண்டு இங்கிலாந்து சார்ந்த ஒதுக்கீடு சமூக நீதினா அவருக்கு தெரியும் கலைஞருக்கு தெரியும் அந்த வழியில் தெரியும் சமூக நீதி என்ற அந்த அன்புக்கு தெரியும் தெரியும் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பரவாயில்ல இருக்கிறார் தமிழ்நாட்டில்

மருத்துவர் ஐயா ஐயா கட்சியா இந்த சமுதாயம் மருத்துவர் கட்சியும் அடக்கம் இன்னைக்கு அங்கே அடங்கும் காரண யாரு மருத்துவர் ஐயாவும் இந்த சமுதாயம் அப்ப குண வந்து இந்த சமுதாயத்தை சமுதாயம் சமுதாயம்முதாய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு உயிர்காட்சிகளுக்கு உயர்த்தப்படும் கோரிக்கை பன்னெண்டு விழிக்கெல்லாம் தெரிஞ்சு இருபத்தி ரெண்டு விழிச்சாலும் அதாவது எல்லா சமூகத்துக்கு பின்பற்ற ஏதோ முழுமையே வழங்கப்படும் போயிடுவீங்க நேரத்தில் காசு கொடுத்து போட்டு ஆங்கிடுவீங்க தேர்தல் முடியும் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க அதுக்கு அப்புறம் உங்களை சார்ந்த பொய் பொய்யா பொய் மூட்டையாங்க இதெல்லாம் மக்களுக்கு தெரியும் நீங்க சொல்றேன் விக்கிரமாக மக்களே குறிப்பாக நான் சொல்கின்ற மிக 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 பெண்கிய சமுதாயத்தை சார்ந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களை தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் உங்கள் செய்ய இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி உங்கள் செய்ய இருக்கிறது அதை உறுதி செய்யுங்கள் இதெல்லாம் இந்த அமைச்சர்கள் நிறைய பார்த்துட்டோம்

இந்த மாவட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் பத்து மாதத்திற்கு முன்பு இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராய மருகி இறந்து விட்டார்கள் காஞ்சிபுரம் மாவட்ட பேர் அப்பயும் பாடம் கத்துக்கல இந்த அரசு அன்னைக்கு போய் பார்த்தேன் கள்ளக்குறிச்சியில் பாவமா இருக்கு எனக்கு கண்ணில் அப்படியே கண்ணீர் அங்கே இறந்த தொண்ணூறு விழுக்காடு மக்கள் யார் தெரியுமா கள்ளக்குறிச்சியில பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொண்ணூறு விழுக்காடு மக்கள் நான் போய் அவங்க வீட்டில் எல்லாம் போய் பார்த்த கதறாங்க ஐயா எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க எங்களுக்கு காப்பாத்துறது நாடு கிடையாது நாங்க எவ்வளவு சொன்னாலும் இவங்க கேட்கறது இல்ல தினம் இந்த கலாச்சாரத்தை எடுத்து வந்து எங்க பிள்ளைகள் குழந்தைகளுக்கு ஊத்தி கொடுக்கிறாங்க நாங்க புகார் கொடுத்தா காலையில கைது பண்றாங்க மாலையில வந்து எங்களை மிரட்டலாம் யாரத்துக்கு உடந்த ஆளும் கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் அங்க போய் எந்த பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைய கேட்டாலும் ஆமாங்க சார் இந்த ரெண்டு எம்எல்ஏ தான் எல்லாத்துக்கும் காரணம் யாரு சொல்றா பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க இவங்க நம்ம மேல வழக்கு போடுறாங்க போட்டு கடா பாத்துக்கலாம் அவ்வளவு பார்த்தாச்சு எல்லாம் எங்ககிட்ட எல்லாம் புரூஃபும் இருக்குது எல்லாம் வச்சிருக்கோம் நாங்க போடுங்க எல்லாத்தையும் வெளியில விடுறோம் பாத்துக்கலாம் ஆகாத எல்லாம் இறங்கிட்டேன் இறங்கியாச்சு இன்னைக்கு உலகமே காரி துப்புது நிர்வாகம் செய்ய வக்கு இல்லைன்னு காரி துப்புது உலகமே காரி துப்புது ஏன்னா அங்க அரசியல்வாதி தயவில்லாமல் அங்க யாராவது ஒரு பொட்டலம் கஞ்சா வைக்க முடியுமா ஒரு பாக்கெட்டு கள்ளசார வைக்க முடியுமா ஒண்ணு முடியாது அரசியல்வாதினா யார் ஆளுங்கட்சியை சார்ந்தவர் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் நாற்பது வருஷமா காய்ச்சிட்டு இருக்கிறான் அங்க செத்து போன உடனே அடுத்தது பார்த்தா ஐயாயிரம் லிட்டர் பேர்ல வந்து அவிக்கிறான் செத்து போன உடனே எட்ட வந்து கைது பண்றாங்க இதெல்லாம் தெரியாதா விற்கிறாங்க தெரியாதா இதெல்லாம் மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் கோபத்தில் இருக்கின்றார்கள் ஐம்பத்தி எட்டு உயிர்கள் சாதாரணமா ஒரு உயிர் ஐம்பத்தி எட்டு உயிர்கள் நான் கேட்கிறோம் சிபிஐ விசாரணை கொண்டு வாங்க இதுல அமைச்சர்கள் அரசியல்வாதிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இல்ல சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் சிபிசிஐடி மேல எனக்கு மரியாதை இருக்கு நம்பிக்கை இல்ல ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அவங்களுடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏ காப்பாற்றுவாங்க அமைச்சரை காப்பாற்றுவாங்க அரசியல்வாதியை காப்பாற்றுவாங்க கடைசியில் ஒரு பத்து இருபது பேர் எங்க தெருவில் வைக்கிற அவன் தான் காரணம் சொல்லிட்டு போயிட போறான் அதான் வரப்போகுது அவ்வளவுதான் இன்னைக்கே நான் சொல்லிடுறேன் சிபிஐ விசாரணை நடந்தாதான் இது எங்க இருந்து வந்தது பாண்டிச்சேரிக்கு சம்பந்தம் இருக்கா ஆந்திராவுக்கு சம்பந்தம் இருக்கா தமிழ்நாட்டுல யாரு கடந்த முப்பது ஆண்டு காலமாக யார் வித்தா யார் அதுக்கு ஆதரவு கொடுத்தா யார் தடுத்தா எல்லா பட்டியலும் வெளியில வரும் வரணுமா வேண்டாமா வரணும் எங்களுக்கு நியாயம் வேணும் எங்களுக்கு பதில் வேணும் நிச்சயமாக கிடைக்கும் அது உறுதியாக கிடைக்கும் அது இதெல்லாம் விட்டுட்டு இதே விட்டுட்டாங்க சமூக நீதியை விட்டுட்டாங்க கேட்டா மத்திய மக்கள் தொகையை கணக்கெடுப்பு நடத்துற நேரத்தில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களா அதிகாரி இல்லைன்னு சொல்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா இந்தியாவிலே ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் மாநில அரசுக்கு அதிகாரி இல்லைன்னு சொல்ற மற்ற எல்லா முதலமைச்சருக்கும் மாநில அரசுக்கு அதிகாரி இருக்கிறது மாநில அரசு என்ன பஞ்சாயத்து தலைவருக்கு உரிமை இருக்கிறது பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது இந்தியன் ஸ்டாட்டஸ்ட் டூ தௌசண்ட் எயிட் படி காஸ்ட் சர்வே காஸ்ட் சர்வே செய்வதற்கு பஞ்சாயத்து தலைவர் செய்யலாம் ஒன்றிய தலைவர் செய்யலாம் மாவட்ட பெருந்தலைவர் செய்யலாம் வார்டு உறுப்பின கோரிக்கை வைக்கலாம் முதலமைச்சர் அமைச்சர்கள் யார கொண்டு வரலாம் பீகார் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு அங்க இருக்கின்ற உயர் நீதிமன்றம் தடை கொடுக்கல உச்ச நீதிமன்றம் தடை கொடுக்கல யாருமே தடையை கொடுக்கல முதலமைச்சர் தவிர பீகார் உயர் நீதிமன்றம் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தடை கொடுத்திருக்கிறாங்க பொய்யான ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார் நாளைக்கு அதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும் சட்டமன்றத்தில் வருத்தம் தெரிவிக்கணும் அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் ஏன்னா நாங்க மருத்துவர் ஐயா அப்ப எல்லா ஊருக்கும் வரப்போறாரு நானும் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு நான் வர போறேன் இது நமக்கு மிக மிக முக்கியமான தேர்வில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வர போறாங்க பலமான கூட்டணி நமக்கு அமைந்திருக்கிறது இந்தியாவின் பிரதமர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய அருமை நண்பர் திரு அண்ணாமலை அவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பி எஸ் அவர்கள் மரியாதைக்குரிய திரு டி வி தினகரன் அவர்கள் அருமை நண்பர் வாசன் அவர்கள் மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவர்கள் மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்கள் மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் வரவேற்கின்றார்கள் ஜான் நண்பர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து தலைவரும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் தொகுதி மக்களே இங்க இருக்கின்ற நிர்வாகிகளே மிக முக்கியமானது எல்லாத்தோருக்குமே அதிமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் இந்த தேர்தலில் உங்களுக்கு எதிரி யாரு திமுக எம்ஜிஆர் கட்சியை தொடங்கின காரணமே அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள் அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் கிடைத்திருக்கிறது நான் சொல்கின்றேன் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை எங்களுக்கு ஆதரவு விடுங்கள் எங்களுக்கு ஆதரவு விடுங்கள் உங்களுடைய எதிரி திமுக இந்த இடைத்தேர்தலிலே மக்களுடைய எதிரி திமுக விவசாயிகளுடைய எதிரி திமுக எல்லாவற்றுக்கும் மேல் பெண்களுடைய எதிரி திமுக சாயத்தை அறுத்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக அதை சிந்தியுங்கள் இது மீண்டும் சொல்கின்றே இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது பொதுவாக இடைத்தேர்தல் எடை எடைக்கடைக்கு பணம் கொடுப்பாங்க கறி எடுப்பரிய இடைத்தேதல ஒவ்வொரு வீட்டில ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி கறி கிடைக்கும் அது ஈரோடு இது நம்ம ஊர் யா நம்ம ஊரு நம்ம மண்ணியா ஐயா மண்ணியா நம்ம மண் பாத்துக்கலாம் ரெண்டு பாத்துக்கலாம் நான் தயாரா இருக்கிறேன் தயாரா அவளாதான் என் தம்பிங்க என் தங்கைகள் முடிவு பண்ண முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் நம்ம கிட்ட பலம் இருக்கிறது இளைஞர் சக்தி இருக்கிறது பெண்கள் சக்தி இருக்கிறது நியாயம் இருக்கிறது அவங்க கிட்ட ஒண்ணுதான் என்ன பானம் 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 துட்டு எதுவுமே கிடையாது அதனால சுத்தி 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 வந்துட்டு இருக்கிறாங்க சுத்தி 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 அதனால எவ்வளவு கார் ஒண்ண வாட்டோம் எவ்வளவு கார் ஒண்ண வாட்டோம் எவ்வளவு ஒண்ண கொட்டட்டும் இது விக்கிரவாண்டி இது விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி மக்கள் பக்கம் நியாயம் அதனால இதெல்லாம் நீங்கள் நியாயத்துப்போதர் தசரன் அவர்கள் எவ்வளவு பேசினார் எனக்கு அது வேற கூட்டம் போட போறோம் நிறைய பேசலாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு மருத்துவர் ஐயாவர்கள் என்ன செய்திருக்கின்றார் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே அதிகம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் அவர்கள் தானே எந்த மறைய நாங்கள் பேசுவோம் அதே போன்ற மனைமன்றம் கட்ட வேண்டும் என்று முதல் முதல் சொல்லி அதை நிறைவேற்றியவர் மருத்துவர் சமூக நீதி காவலர் போராளி இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் மீண்டும் ஏதோ ஒரு இடைத்தேர்தல் இது நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல் திமுக தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு ஆட்சி போக கிடையாது ஆனால் நம் வெற்றி பெற்று சி அன்புமணி வெற்றி பெற்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு சமூக நீதி கிடைக்கும் இதை உறுதி செய்கின்ற வகையிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு இங்கே ராதாபுரம் கிராமம் சுத்தி இருக்கின்ற அத்துணை மக்களும் சேர்ந்து ஒரே அணியில் நின்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனதா கூட்டணி வெற்றி வேட்பாளர் பாட்டாளி வேட்பாளர் ஒரு பொது வேட்பாளர் இந்த சார்ந்தவர் சார்ந்தவர் பக்கத்து கிராமத்தை எளிமையானவர் அன்பானவர் அவர் எல்லா சமுதாயத்திற்கும் நண்பராக இருக்கின்றவர் எல்லா சமுதாய மக்களும் பிடிக்கும் அவரால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது வளர்ச்சி தான் உங்களுக்கு கிடைக்கும் திமுக வேட்பாளரை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் கடைசியா அன்னைக்கு தான் பாப்பீங்க அதுக்கப்புறம் அடுத்த தேர்தல் வந்துடுவாரு முடிஞ்சு போச்சு திரும்பி கூட பார்க்க மாட்டார் நன்றி கூட சொல்ல மாட்டார் அதெல்லாம் பார்த்துட்டீங்க அதனால அவங்க பணத்தை நம்பி இருக்கிறாங்க அது நீங்க வாங்குவீங்களா வாங்குவீங்களான்னு தெரி சொல்ல மாட்டார் உங்க மனசாட்சி படி விட்டார் அப்படி பணம் வாங்கினீங்கன்னா கூட நாங்க ஒரு ஓட்டு அங்க இங்க மூணு ஓட்டு அப்படிலாம் நினைக்காதீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க அந்த தப்பையே செய்யாதீங்க ஒட்டு நமக்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை பணியோடு பாசத்தோடு அன்போடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு பெறுகின்றேன் வணக்கம்